வணக்கம் ரோலி, நான் உங்கள் விது. நான் இப்போ நிற்கிறேன் வந்து தெல்லிப்பளை யா/mahajana கல்லூரி பாடசாலைக்கு முன்னால் நான் நிற்கிறேன். இன்றைய வந்து
25ஆம் ஆண்டிற்கான இந்த இல்ல மெய்வல்லுனர் விளையாட்டு போட்டி நடைபெற இருக்கிறது. அதை பற்றிய முழுமையான காணொலியாக தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாங்கும். பாடசாலை முன்பாக தான் நிற்கிறேன். இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த பாடசாலை வாசலில் வந்து நிறைய கொடிகள் எல்லாம் நடப்பட்டிருக்கிறது. அதாவது மகாஜன சின்னங்களுடைய கொடி சின்னங்கள்.
சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம், ஊதா நிறம் தாங்கிய இல்லங்களுக்குரிய கொடிகள். தன்னை அர்ப்பணித்து சேவையாற்றி நம்முடைய கல்லூரி விளையாட்டுத்துறை வளர்ச்சிக்கு அளப்பரிய பணியாற்றி இருக்கிறார். செல்வன் துஷாந்த் அவரோடு இணைந்து செல்வி சுவர்ணன் ஆகியோரை ஒலிம்பிக் தீபத்தை சுவற்றின் வழியே நகர்த்தி வர இருக்கிறார்கள். தேசிய மட்டங்களிலே சாதனைகள் பல படைத்து விளையாட்டுத் துறையில் தலைநிமிர்ந்திருக்கின்ற மகாஜனங்களுடைய வரிசையிலே இணைந்து கொள்ள இந்த கல்லூரியை பெருமைப்படுத்தி சிறுவர் தொடக்கம் உலகம் வரை பல்வேறு தேசிய மட்ட சாதனைகள் படைத்து பல்வேறு துறை சார்ந்த வித்தகர்களை இந்த உலகில் மகாஜன கல்லூரி தாய் இன்றைய நிகழ்வின் அனைத்து அம்சங்களையும் நிச்சயமாக கண்டு பெருமைப்படுத்திக் கொண்டிருப்பார். அழகுற அமைக்கப்பட்ட விருந்தினர்கள் இந்த நிகழ்வுகளுக்கு சிறப்பு பாடசாலை வீரர்கள் துஷாந்தன், மேல்புற வீராங்கனை சுவர்ணன் ஆகியோர் சத்திய பிரமாண நிகழ்வில் இணைந்து கொள்ள ஏக காலத்திலே அணிகள் குழுக்கள் அந்த சத்திய பிரமாண நிகழ்வில் இணைந்து கொள்ள இருக்கிறார்கள்.
சாலை கொடியோடு மிடுக்காக நடைபயின்று வர தேசிய மட்டங்களில் சாதனை படைத்த வீராங்கனைகள் கல்லூரி கொடியை தாங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து பேண்ட் வாத்திய அணி இசை வழங்கி நிகழ்வை மெருகூட்டிக் கொண்டிருக்க மாணவ புதல்வர்கள் அணியாக அங்கே அணிவகுத்து வருகின்ற அழகிய காட்சிகள். மண்ணிறம் வெள்ளை தாங்கி அந்த மகாஜன மாதாவினுடைய கொடியை பெருமிதத்தோடு அவர்கள் தாங்கி மிடுக்காக நடைபயின்று வர சாரணி அணிகள் அங்கே பிரம்மாண்டமான கட்டமைப்போடு மிக நேர்த்தியாக அணிபயின்று வர பெண்கள் சாரணியும் மகாஜன கல்லூரியில் ஆண்கள் சாரணியத்துக்கு இணையாக ஜனாதிபதி விருதுகள் பெற்ற பல மாணவர்களை அளித்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த சாரணி அணிகள் அங்கே அணிவகுத்திருக்க தொடர்ந்து வழிகாட்டிகள் பெண்கள் அணி கம்பீரமாக அணிபயின்று வருகின்றது. மிகுந்த நேர்த்தியான தேசிய மட்ட வெற்றிகளை பெற்ற கடேட் மாணவ சிப்பாய்களுடைய படையணி அங்கே அணிவகுத்து வருகின்ற காட்சிகளோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ந்து நீண்ட கால சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் படைப்பிரிவு கல்லூரியிலே கட்டி வளர்க்கப்பட்டிருக்கின்ற வகையில் அந்த சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் பிரிவின் மாணவர் படையணியும் அங்கே அணிவகுத்து இந்த அணிவகுப்புக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்க அரும்பல இல்லம் சிவப்பு நிறத்தை பிரதிபலிக்கக்கூடிய அணிடை குழு தொடர்ந்து கம்பீரமாக அங்கே விருந்தினர்களுடைய அணிவகுப்பு மேடையை நோக்கி தலை சாய்த்து வணக்கம் செலுத்தி நடைபயின்று வந்து கொண்டிருக்கின்ற காட்சிகளோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். அருள்வலத்தை தொடர்ந்து மஞ்சளத்தை பிரதிபலிக்கின்ற சின்னையா இல்லம் மிகுந்த நேர்த்தியாக அங்கே அணிநடை மரியாதை நிகழ்வை விருந்தினர்களுக்கு அளித்து அணிவகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சின்னையா இல்ல தொடர்ந்து சிவப்பு நீலத்தை பிரதிபலிக்கின்ற துறையப்பா இல்ல அணிவகுப்பு மரியாதை அங்கே விருந்தினர்களுக்கு சமர்ப்பணமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நீல நிறம் பிரதிபலிக்கின்ற அந்த துரையப்பா இல்ல அணிவகுப்பு அங்கே அழகுற மிக நேர்த்தியாக அணிவகுப்பு மரியாதை இணைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்க ஊதா நிறத்தை பிரதிபலிக்கின்ற ஜீரத்திரு இல்லம் தொடர்ந்து அங்கே அணிவு மரியாதையை செலுத்தி விருந்தினர்களின் அணிவகுப்பை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்க அணிநடை குழுக்கள் மிக அழகுற மைதானத்திலே அணிவகுத்து வருகின்ற காட்சி. இறுதியாக பச்சை நிறத்தை பிரதிபலிக்கின்ற சின்னையா சின்னப்பா இல்ல அணிவகுப்பு அங்கே விருந்தினர்களுக்கு சமர்ப்பணமாக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
மைதானம் நிறைந்த அணிநடை குழுக்கள் கல்லூரி குறித்தான பல்வேறு விசேடத்துவ பணியடைகளோடு இல்லங்களுக்குரிய அணிநடை குழுக்களும் அழகுற வெள்ளை வெளியர் ஆடைகளிலே அணிவகுத்து வருகின்ற அந்த நிகழ்வு மிக ரம்மியமாக இந்த மாலை பொழுதை மகிழ்விக்கின்றது. சிறப்பாக அணிநடை குழுக்களை பயிற்சி வைத்தக்கூடிய காலத்திலே மிக நேர்த்தியாக அந்த அணிநடை குழுக்களை வழிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அணியுடைய இல்லங்களுடைய பொறுப்பாசிரியர்கள் மற்றும் இல்ல தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் எமது மிகுந்த பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். மகாஜன கல்லூரி கல்வி செயற்பாடுகள் மட்டுமல்ல, சர்வதேச தேசிய மட்ட சாதனையாளர்களை உருவாக்கி பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. தின போட்டி, சிங்கள தின போட்டி, ஜனாதிபதி சாரணர் விருது, சர்வதேச ரீதியில் மகாஜன மாதா என்று மகிழ்விக்கக்கூடிய வகையில் மகாஜனர்கள் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அணிநடை நிகழ்வின் பிரதம தீர்ப்பாளராக திரு ப. பிரதீபன், திரு கே. கனகராஜ் ஆகியோரும், நடுவர்களாக திருமதி பரமேஸ்வரன், திரு ஆர். ரமேஷ், திருமதி டி. சசிகரன், திரு அட்டன் விமலதாஸ் ஆகியோரும், அவரோடு இணைந்து திரு கமலமோகன், திரு தேவகாந்த் அறிய தருகின்றோம்.
ஏற்று பெருமைப்படுத்திய இன்றைய நிகழ்வின் அதிதிகள் அனைவருக்கும் தன்னுடைய சமூகம் சார்பிலும் விளையாட்டுக் குழுவின் சார்பிலும் மிகுந்த நன்றி அறிதல்களை தெரிவித்து இந்த நேரத்திலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
போட்டியாக உடனடியாக மாசப்பொழுதிலே தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. தொடர்ந்து 16 வயது
ஆரம்பிப்பாளராக திரு கே கனகராஜா அவர்கள், ஆரம்ப உதவியாளராக திரு கே கபிலன், திரு ஆர் எல் மனுஷன், திரு எஸ் லலிதன் ஆகியோர் 100 மீட்டர் நடுவர் குழாமில் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மகிழ்ச்சியான செய்தியை அறிவிக்கின்ற அதே வேளை 100 மீட்டர் நிகழ்வை திறம்பட நடத்திய
வெற்றியிடம் அவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கான சான்றிதழை வழங்கி கௌரவிப்பதற்காக மகாவீரன் திரு வீரராஜா, மகாவீரன் திரு மோ கிரிதரன், ஓய்வு நிலை ஆசிரியர் திருமதி கே அப்பாத்துரை ஆகியோரை அன்புடன் அழைத்திருக்கிறோம். வெற்றி பெருமை அலங்கரிக்கும் மாணவர்களுக்கான வெற்றி சான்றிதழை வழங்கி கௌரவிப்பதற்காக
என்னன்னா முதலாவது இல்லம் வந்து சின்னப்பா. இது வந்து போதைப் பொருள்.
சின்னப்பா இல்லம் செல்வி கே சியானி, செல்விகள் சகத்தனி, ஹரிணி, சியானி.
சின்னப்பா இல்லம்.
முகாமையாளர் மகீதரா ஆகியோரையும் அன்புடன் அழைத்திருக்கின்றோம்.
நாங்க வந்து இந்த முறை சின்னப்பா ஹவுஸ் வந்து போதைப் பொருளால மக்கள், போதைப் பொருளை பற்றி மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த ஹவுஸை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். அந்த வகையில இந்த இல்லத்தை வந்து நாங்கள் ஒரு போதைப் பொருளினுடைய வடிவத்துல தான் இதுக்கு கட்டி இருக்கிறோம். அதுல வந்து இதுக்குள்ள போனா போதைப் பொருளுக்குள்ள மக்கள் போறதால என்னென்ன தீமை நடக்கும்ன்றதுக்காகவே வாசல்லையே ஒரு மனிதருடைய வாழ்க்கை சிதைந்திருக்கிற மாதிரி ஒரு உருவத்தை வந்து நாங்க செய்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரியே உள்ளுக்கு வந்து சிறுவர்களிடத்துல இருந்து போதைப் பொருளை விலக்கக்கூடிய மாதிரி பல்வேறு ஸ்லோகங்களை நாங்கள் காட்சிப்படுத்தி அதோட போதைப் பொருளை பற்றிய முழுமையான ஒரு விழிப்புணர்வை எங்க இல்லம் சார்பா மக்களிடையே வெளிப்படுத்துகிறோம்.
சைதராவுடன்
சற்று நேரத்திலே இங்கே களம் காண இருக்கின்றது.
இது வந்து நாங்கள் முதலே இந்த போதைப் பொருள் சார்பாக கட்டலாம் தான் எங்களை இல்லம் சார்ந்த மாணவர்களாக தான் கூடி முடிவெடுத்தாங்க. அதுல நேற்றைக்கு மதிய நேரம் தான் எல்லாரும் கூடி இப்படி ஒன்று கட்டி நாங்கள் இதால் ஏற்படுற பாதிப்பை காட்டலாம் என்ற ஒரு முடிவு ஒன்று எடுத்து இதை வடிவமைச்சிருக்கிறோம்.
சின்னையா மற்றும்
இங்க பாத்தீங்கன்னா இது ஏரட்டம் இல்லாம இது பெரசூட்.
வெற்றி பெறும் அலங்கரிக்கின்ற வெற்றியாளருக்கான சான்றிதழ் வழங்கி கௌரவிப்பதற்காக
இது கவுசின பேர் வந்து துரையப்பா. துரையப்பா வந்து எங்கட மகாஜனா காலேஜ ஃபவுண்டர், அதாவது ஆரம்பிச்ச பேர் தான் துரையப்பா. அவற்ற நினைவா தான் இந்த கவுசி பேர் வச்சது துரையப்பா ஹவுஸ். துரையப்பா ஹவுஸ் நாங்கள் கப்பல் இந்த முறை கட்டி வைக்கிறோம். போன முறை சிப்பி கட்டினாங்க, இந்த முறை கப்பல் அடிக்கிறோம். கப்பல் வந்து என்னன்னா, நாங்க வந்து ஒரு கரையில இருந்து இன்னொரு கரையை போற மாதிரி ஒரு கப்பல்ல இருந்து எங்களை ஒரு முதலாம் ஆண்டுல இருந்து நாங்க பள்ளியில படிச்சு வேலைக்கு போய் கேம்பஸுக்கும் போறோம். அப்படி பாதையை கொண்டு பாடசாலைகளை வழி நடத்துற மாதிரி கப்பலும் எங்களை அந்த கடல் பாதையில வழி நடத்தி கொண்டு போகுது. அதை கருத்தா கொண்டா நாங்க கப்பல் அடிக்கிறோம். இது இரவு 12 மணி வரைக்கும் கட்டினாங்க. இந்த விடிய 6ல இருந்து இப்ப 12 மணி வரைக்கும் திருப்பி கட்டினாங்க. வழியா கட்டிக்கோம். உங்களை இருப்பதை பாருங்க.
இந்த ஐடியா யார் உங்களுக்கு சொல்லி தந்தது?
இந்த ஐடியா வந்து நாங்கள் அதாவது 2 பேட்ச் சேர்ந்து 25, 26 படிக்கிறோம் சேர்ந்து இவ்வளவு பேரும் வந்து பிளான் போட்டு எல்லா எங்கட பிளான்னா எல்லாமே டீச்சர்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. அதை சேர்ந்து செஞ்சு வரைக்கும்.
அப்ப உங்களோட கவுஸ் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thanks sir. வெற்றி பெற நாங்கள் நினைக்கிறோம். நன்றியா.
திருமணமான
இல்ல. மைக்கிறா, மைக்கிறா. இங்க தம்பி, இரத்தா.
பழைய மாணவர்கள் தர பரீட்சை திருமணமான அசோக் அந்த அணி.
ஆனா இது என்ன சின்னையா என்ன கவுஸ் கட்டி வச்சிருக்காங்க? தம்பி, இது என்ன சின்னையா கவுஸ் தானே? சின்னையா கவுஸ் தானே? என்ன கட்டி வச்சிருக்கீங்க? ஆ? சூரியனா? ஓகே, நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
அணிகளை குழுக்களுக்கு தலைமை வகித்த இல்லை, நீங்க ஒப்படையுங்கள். கிருஷ்ணா.
சின்னையா எல்லாம்
மாணவர் தலைவி.
சின்ன பிள்ளைகளுக்கு முன்பாக அந்த அணிலை கொடுக்கக்கூடிய கொடியோடு இருக்கின்ற இல்ல பொறுப்பாசிரியர் தயவு செய்து காலம் முதல் அந்த கொடியை
சரி, அஞ்சாவது கடைசி ஆறாவது இல்லத்தை பார்க்கணும்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிளீன் ஸ்ரீலங்கா நல்லா செய்து வச்சிருக்காங்க.
திருமண மாணவர்களை பயன்படுத்த இருக்கின்றது. மிக எளிதாக
ஸ்ரீலங்கா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அது இதை பார்க்க ஒரு சத்து ஹவுஸ் நல்லா இருக்குது.
திருமண மாணவர்கள் பங்கெடுக்கின்றார்கள். ஆனால் மறுபுறம் அந்த பலப்பரீட்சை மிக கடுமையாக இருக்கும். தலைவி அபிநயா மற்றும் விரான் கிருஷ்ணா, உங்கள் அணிவகுப்பில் பல பயன்படுத்தி அனைத்து கொடிகளையும் சேகரியுங்கள்.
வணக்கம் தங்கச்சி, உங்களுக்கு
என் பேர் கிறிஸ்டினா.
ஆரோக்கியபூர்வ மாணவர்களுக்கான செயற்பாடுகள்
நான் அருளம்பலம் ஹவுஸ் வைஸ் கேப்டன். மகாஜனா கல்லூரியில 2025ஆம் ஆண்டு இல்லமை வல்லுநர் போட்டியில எங்க ஹவுஸ் அருளம்பலம், சிவப்பு நிறத்தை பிரதிபலிக்கிற ஹவுஸ் அருளம்பலம், கிளீன் ஸ்ரீலங்கான தீம்ல நாங்க வந்து இந்த முறை ஹவுஸை கட்டியிருக்கிறோம்.
இப்பொழுது ஒரு மணிக்கு எனவே காலத்தை இந்த கொடிகளை செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அதாவது பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பம், மற்றது விபத்துக்களை தடுக்கிறது, போதைப் பொருள் ஒழிப்பு, முக்கியமா சிறுவர்கள் மற்றது மாணவர்கள் மத்தியிலான போதைப் பொருளை ஒழிப்பு, அவன் பாவனையை வந்து தடுக்கிறது, மற்றது பெண்களுக்கு எதிரான சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகம், சிறுவர்களை வேலை கற்கிற அப்படியான நிறைய திட்டங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ள இருக்கு.
அதனை பாதுகாப்பாக செயல்படுத்தாமல் நாங்கள் செயற்பட்டு கொண்ட போட்டிக்காக உங்களுடைய பொறுப்பாளர்கள், ஆசிரியர்கள் உங்களுடைய
அது பல பேருக்கு தெரியாது. எங்கட ஹவுஸ்ல வந்து நாங்க அந்த திட்டங்களை மென்ஷன் பண்ணி நிறைய சித்திரங்கள் எங்கட ஹவுஸ் சேர்ந்த ஏஎல் பாய்ஸ் எல்லாரும் தங்களோட ஒவ்வொரு ஐடியாவையும் சேர்த்து எங்கட ஹவுஸை பிரதிபலிச்சு இன்றைக்கு இப்படி கொண்டு வந்திருக்கணும்.
ஓகே, இந்த ஐடியா யார் கொடுத்தது?
இந்த ஐடியா எங்கட ஹவுஸ் வைஸ் கேப்டன், கேப்டன் மற்றது ஆர்ட் பாய்ஸ், பாய்ஸ்ல வைஸ் கேப்டன், கேப்டன் மற்றது பாய்ஸ்ல ஆர்ட் செய்யற படிகள் எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி ஒவ்வொன்றையும் நுணுக்கமா தங்களோட கையால செய்திருக்கணும்.
மாணவர்கள் பரிசளிப்பு நிகழ்வுகள் மிக வேகமாக
மினக்கட்டு எத்தனையோ இரவுகள் செலவிட்டு ஒவ்வொரு விஷயமும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அருளம்பல ஹவுஸ் வந்து இருக்கிறலாம் நூலால பின்னி இருக்கு. மற்ற மேல இருக்கிற அவ்வளவும் அவங்க கையால தங்களோட கையால பெயிண்ட் பண்ணது. மற்றது அந்த ஸ்ரீலங்கா எல்லாம் ஆர்ட் பாய்ஸ் தாங்க பெயிண்ட் பண்ணி ரெஜிஃபார்ம் எல்லாம் கீறி தாங்களே செய்தது. முழு இதுவும் கையால செய்யப்பட்டது.
இல்ல ஆசிரியர்களே ஒருவர் உங்களுடைய இல்லங்களை
கஷ்டப்பட்டதுக்கு உங்களோட ஹவுஸ் வின் பண்ண மட்டும்
வேற வந்து எதிர்பார்க்கிறோம், அது நடக்கணும்.
அனுப்பி இல்ல மாணவர்களையும் ஆசிரியர்களையும்
உங்களுக்கு இது உங்களோட ஹவுஸ் வந்து வெற்றி அடைய பார்த்துக்கிறேன்.
Thank you sir.
நீங்க பரிசளிப்பு நிகழ்வுக்காக அனுப்பி வையுங்கள்.
பார்த்தீங்கன்னா இங்கே கிளீன் ஸ்ரீலங்கா Jaffna vithu.
முதலாம் இடத்தினை தட்டிச் செல்கின்றது சிவப்பு நிறத்தை பிரதிபலிக்கின்ற அருளம்பலம் இல்லம்.